நடிகரும் சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டதாக ஜாய் கிறிசில்டா என்பவர் புகார் அளித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். கதிரவன், முழு விவரங்கள் என்ன?
மெகந்தி சர்க்கஸ் என்ற திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகராக நடித்தவர் மாதம்பட்டி ரங்கராஜ். இவர் வந்து தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒரு நிகழ்வு ஒன்றில் புது நடுவராகவும் பணியாற்றி வருகிறார். இவருக்கு ஸ்ருதி என்பவருடன் ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கின்றன. இந்த நிலையில்தான் பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிஸ்டிலா என்பவருடன் இவருக்கு பழக்கம் ஏற்பட்டதாகவும் அது காதலாக மாறியதாகவும் கூறப்பட்டு வந்தன. சமீபத்தில் இது தொடர்பாக ஜாய் கிறிஸ்டிலாவும் தனது சமூக வலைத்தள பக்கத்துல மாதம்பட்டி ரங்கராஜ் தலையில் குங்குமம் வைப்பது மற்றும் மாலையும் கழுத்துமாக போஸ்ட் கொடுப்பது போன்ற ஒரு புகைப்படங்களும் பகிர்ந்திருந்தார். அதன் கீழவும் மிஸ்டர் மிஸ்ஸஸ் மாதம்பட்டி ரங்கராஜ் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் இது பெரும் சர்ச்சையை கிளப்பிய நிலையில அவர் மீது தற்போது அவர் கிறிஸ்டிலா அவர்கள் புகார் அளிக்க வருகை தர இருக்கிறார். பன்னிரண்டு மணி அளவில் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை நம்ப வைத்து ஏமாற்றி விட்டதாக அவர் புகார் அளிக்க இருப்பதாகவும் அதற்காக தனது வழக்கறிஞருடன் அவர் வர இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஏற்கனவே திருமணமான சுருதி உடன் அவர் வந்து பங்கேற்ற ஒரு புகைப்படங்கள் வெளியான நிலையில அது குறித்து கேட்டபோது கிறிஸ்டிலாவை மாதம்பட்டி ரங்கராஜ் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக நடுவராக பணியாற்றக்கூடிய அந்த நிகழ்ச்சி நிறுவனத்துக்கு சென்று இது குறித்து கிறிஸ்டிலா கேட்டபோது தன்னை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. அது தொடர்பாகவும் தொடர்ந்து அவருக்குள் சண்டை வந்த நிலையில தன்னை ஏமாற்றி விட்டதாக கூறி காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்க இருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. நடிகரும் சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜை தன்னை கர்ப்பமாக்கி ஏமாற்றி விட்டதாக ஜாய் கிறிஸ்டிலா வேப்பேரியில் இருக்கக்கூடிய காவல் ஆணையர் அலுவலகத்தில் பன்னிரண்டு மணி அளவில் புகார் அளிக்க இருப்பதாகவும் அவர் வழக்கறிஞர் மூலமாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் கோவிலில் வைத்து தன்னை திருமணம் செய்து கொண்ட ரங்கராஜ் தன்னோடு தற்போது சேர்ந்து வாழ மறுப்பதாகவும் இந்த புகாரில் ஜாய் கிறிஸ்டிலா குறிப்பிட்டிருக்கிறார். ஏழு மாத கர்ப்பமாக இருக்கும் தன்னை மாதம்பட்டி ரங்கராஜ் ஏமாற்றிவிட்டு தன்னை ஏற்க மறுப்பதாகவும் அவருடன் வாழ்வதற்காக தான் மன்றாடி வருவதாகவும் அந்த புகாரில் அவர் குறிப்பிட குறிப்பிட்டிருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ள மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக அண்மையில் கூறியிருந்த ஜாய் தற்போது அவருடன் மனமுறிவு ஏற்பட்டதாகவும் அதனால அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், ஆசை வார்த்தை கூறி தன்னை ஏமாற்றிவிட்டதாக கூறி அந்த புகாரில் குறிப்பிட்டிருக்கிறார். தன்னை சேர்த்து வைக்கும்படியும் தன்னை தாக்கிய அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படியும் அந்த புகாரில் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. பன்னிரண்டு மணி அளவில் தனது வழக்கறிஞருடன் அவர் இந்த புகாரை அளிக்க வருகை தர இருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி கதிரவன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.